பக்தி மோட்டிவ் வாங்க, வணக்கம் பக்தி மோட்டிவ் அவர்களே, வருக வருக. புதுசாக வந்திருக்கிறீங்க பக்தி மோட்டிவ். ஏங்க இங்கே வாங்க, வந்துட்டீங்களா? லைக்கை போடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. பக்தி மோட்டிவ் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக இருக்கிறீங்க போல இருக்கு. பேசுகிற கேட்குதா? என்னங்க பண்ணுறீங்க? எப்படிங்க இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். எப்படி இருக்கிறோம்? நல்லா இருக்கிறேன். பக்தி மோட்டிவ், நீங்கள் எந்த ஊருங்க? ஏழு எப்படில இருக்கு? நான் நல்லா இருக்கிறேன்ல.
யாரு யாரு யாரு? கனெக்டர் தான் ஆகும். யாரு பக்தி மோட்டிவ் எந்த ஊரில்? என்னல சத்தம்? டிவி பார்க்குறாங்க சத்தம், டிவி சத்தம். ஒன்று இலைய சொல்கிறது யாருலே? இலைய சொல்கிறது எங்கள் ஊரில் பல பேர் இருக்கிறாங்க. இங்கே ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அந்த சில பேர்த்தில் ஒரு சில பேர் சிங்கம் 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 ஈஸ்வர சிங்கம் சிங்கம். என்ன கமெண்டை காணவில்லை? கமெண்ட் எனக்கு தான் தெரியலையா இல்லையா? பேசுகிற கேட்குதா கேட்கலையா? சிங்க எங்கப்பா போனீங்க எல்லாரும்? ஏனுங்க இங்கே வாங்க, என்னங்க பண்ணுறீங்க? டிவி சத்தம் கேட்குதா? Hello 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 hello, என்ன ஆச்சு? எங்கே போனாங்க எல்லாரும்? எப்பவும் போலே எப்பவும் போல இன்னைக்கு சந்திர கிரகணம். நல்ல காலமே.
என்னங்க ஆச்சு? மியூட் போட்டுடலாமா? டிவி சத்தம் பயங்கரமாக கேட்குமே. அதே பக்தி மூவி பக்தி மோட்டிவ் இருக்கிறீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுறது. சிங்கி சாங்கு சிங் சிங்கி சாங்கு சிங் சிங்கி சாங்கு ஜிங் ஜிங்கி சாங்கு ஜிங். என்ன நடக்குது? தீராத விளையாட்டு பிள்ளை. கட் பண்ணிட்டு போடவா? ஒன்றும் காணோம், யாரையும் காணோம். கட் பண்ணிட்டு ஹலோ. அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ நீ தான் என்ன பண்ணுவ? என் அம்மா கரையில சும்மா என்ன மறிச்சா என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குளிச்சா என்ன பண்ணுவ? என்னங்க ஆச்சு? யாரையும் காணோம். ம். சந்திரகிரகணம் பிடிக்குது பிடிக்குதுன்னு சொல்லி சந்திரகிரகணத்தை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டாங்களா? பக்தி மோட்டிவ் இருக்கியா போயிட்டியா?
ஏங்க இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க. அம்மா. ம். ம், ஒருத்தரையும் காணவில்லை. கட் பண்ணிட்டு தூங்கலாமா? கமாண்ட் போடுறதுக்கு யாரையும் காணவில்லை. கமாண்ட் போடுறதுக்கு யாரையும் காணவில்லை. தூங்க போலாமா? ஆயா ஆயா மாயா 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 எல்லாம் சாயா சாயா. ஐயோ. சிங்கி சாங் ஜிங் ஜிங்கி சாங் ஜிங் சிங்கி சாங் ஜிங்.
யார் வந்திருக்கிறீங்க? கமெண்ட் போடுங்க. என்ன ரொம்ப சைலண்டாகவே இருக்கிறீங்க? கமெண்டு தெரியுதா? நான் பேசுகிறது கேட்குதா? ரொம்ப யாரையும் காணவில்லை. அப்படியே கட் பண்ணிவிட்டு இரவு வணக்கம், பாய் பாய். ஒரு சின்ன விஷயம் பேசுகிறதுக்காக வர சொன்னேன். ஆனால் நம்ம நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போகலை போல இருக்குது. முக்கியமாக வர பேச வேண்டிய ஆளுகளுக்கு போய் சேரலை, அதனால் வரல போல இருக்குது. சரி, வந்தால் இதை கேட்டால் கமெண்ட் பண்ணட்டும். புதிய வானம் புதிய பூமி எங்கும் புது வசந்தம். இரண்டாவது லைக் போட்டுக்கிறீங்க, யார் இது? கமெண்ட் போடுங்க. இன்னும் சிறிது நேரத்தில் ஃபோன் கட்டாகிவிடும். கமெண்டை போடுங்க சீக்கிரம். லைக்கை போட்டுட்டு ஏன் லைக் எடுத்துகிட்டு போகிறீங்க? இரண்டாவது லைக் போட்டவங்களே அப்படியே கமெண்டை போடுறது.
சிங்கிச்சாலா ஜிங்கிச்சா சி சிச்சா. ஹலோ, இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது லைக் போட்டவங்க யாருங்க அது? கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னங்க ஆச்சு? என்னங்க கமெண்டே போட மாட்டேங்கிறீங்க? ம் ஒரே நம்பர் தான், ரெண்டாவதுக்கு லைக்கா? கமெண்டே எனக்கு தெரியல. நெட்டு சும்மா இருக்குதுன்னு நெட்டு இன்றைக்கி யாருக்குமே லைவ் பார்க்கல, வீடியோ பார்க்கல, சும்மா இருக்குதுன்னு நம்ம ஒரு லைவ் போட்டால் ஒருத்தரையும் காணோம். ம் சரி, பாய் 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 பாய்ங்க. இரவு வணக்கம். இது வரைக்கும் இனிமேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள். இரவு வணக்கங்கள்.
நான் எப்படியெல்லாம் சொன்னனோ அதே மாதிரி ரொம்ப அழகா நடிச்சு கொடுத்து அந்த மீட்டரை ரொம்ப தாண்டாம எல்லாமே நல்லா கோஆப்ரேட் பண்ணி அருமையா பண்ணி கொடுத்தாரு. அந்த டைரக்டருக்கு நான் மிக்க மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். சூப்பர் சார், கண்டிப்பா அடுத்து ஹீரோயின் அவங்க கிட்ட கேட்கணும் sir.
This is my first uh, Tamil debut movie and working with such talented people. It's really nice and uh, ரொம்ப சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Yes, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவ்வளோதான், ஃபோனு சார்ஜு இறங்குது. லைவ் கட் பண்ண போகிறேன். மிக்க நன்றி.
சார், நீங்க சொல்லுங்க சார். ஆக்சுவலி வந்து எப்படி நீங்க வந்து புகழ் இந்த கதைக்கு நீங்க சூஸ் பண்ணீங்க?
Thanks to Vijay Kirubai and team. எஸ்பெஷலாக இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை நீங்கள் உருவாக்கி கொடுத்ததுக்காக உங்களுக்கு thanks.
எப்படி இருக்கும்னு பாக்குறேன். எல்லாரும் அவளா காத்துட்டு இருக்கோம்.
கமாண்டு போட மாட்டீங்க. நானும் கட் பண்ணிட்டு கிளம்புறேன். போய் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் தூங்கினாலும், அரை மணி நேரம் சேர்த்து தூங்கினாலும் உடம்புக்கு நல்லது.